Hello viewers, ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்களெல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்களெல்லாம் கெட்டவர்களும் அல்ல. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதையை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை, மாறியிருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நாம் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே கிடைக்கும். நீ மரணத் தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை மரணம் அல்ல, உன் அழுகை. எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலையும் உன்னை தொற்றிக்கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள், வெட்கி தலை குனியட்டும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடுங்கள், ஏனென்றால் அது அவர் தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள், ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் நினைவில் கொள்ளாதே, அது உன்னை வாழ விடாது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர் எவரும் இல்லை. இங்கு பலரும் போலியான வாழ்க்கையை தான் வாழ்கின்றார்கள். அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே. நல்லவனாய் இரு, ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்து கொள். பகையெனில் நீயும் பகைகொள், நட்பெனில் நீயும் நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னைத்தான் முட்டாளாக்கும். நல்லவர்கள் சாபம் விட்டால் அது பலிக்கும், ஆனால் சாபம் விடுகின்றவர்கள் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். வேஷம் இல்லாத அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் அதிகம் கிடைக்கும். தாங்க பழகிக் கொள்ளுங்கள்.
வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களே வலிமை வாய்ந்தவை. நம்மிடம் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் நிம்மதியில்லாமல் போய்விடும். வாழ்க்கை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பசித்த போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே போல்தான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும். சில சமயம் மலைக்கு ஒதுங்கி நிற்பதைப் போல ஒரு சில உறவுகளிடமிருந்து ஒதுங்கி நிற்பது எவ்வளவோ நல்லது. உயிர் கொடுக்கும் அளவிற்கு உறவுகள் வேண்டாம், எங்கேயும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் இருந்தால் போதும். என்னதான் உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில மாற்றங்கள் வலிக்கத்தான் செய்யும். ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. சிலர் நமக்கு மன வலிமையை தருவார்கள், சிலர் நமக்கு மனவலியை தருவார்கள். மன வலிமையோடு மனவலியை கடந்து செல்வோம். யார் மீதும் அளவு கடந்த அன்பு வைக்காதீர்கள். அவர்களின் சிறு மாற்றம் கூட நம்மை அதிகம் காயப்படுத்தும். பாசம் குறைந்தால் பேசும் நேரமும் குறைந்து விடுகிறது. அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவாங்க, பின்பு மனதை கொல்லுவாங்க. பழகாமலே இருந்திருக்கலாம் என்று நினைக்க வைக்கிறது சில உறவுகள். வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் ஓர் உறவு தனிமையே. சில உறவுகள் விலகும் போது ஒன்றை மட்டும் நன்றாக உணர்த்தி விட்டு போகிறார்கள். வாழ்க்கையை யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக வாழ பழகிக்கொள்ளென்று. சில உறவுகள் வாடகை வீடு போன்றது. எவ்வளவுதான் அன்பு செலுத்தினாலும் அவர்களுக்கு அது தற்காலிகமே. கடினமான பாதைகள் எப்போதும் மகிழ்ச்சியான இலக்கையே சென்றடையும். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு, நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவதில்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே.
உங்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம எவ்வளவு பெரிய ஆளாயிருந்தாலும் நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாம் நம்ம உறவுக்காரங்க பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த காலத்தில் புறம் பேசுறது என்கிறது ஒரு இயல்பான பேசனாகவே ஆகிடுச்சு. அப்படி நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாததையும் பேசும்போது சொல்லக்கூடிய அந்த நபருக்கு இல்லாத ஒரு ஆனந்தத்தை அது கொடுக்குது. அந்த கதையை கேட்டு ஜால்ரா அடிக்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் அவங்களோட கூட்டு சேர்ந்து இருக்கும். அந்த கதையை உண்மை போல கேட்கிற அவங்களும் நம்ம உறவுக்காரங்களாத்தான் நிச்சயம் இருப்பாங்க. அந்த நேரம் நமக்கு உண்மையில் கஷ்டமாகவே இருக்கும். அப்படியானவர்கள் முரடர்கள், கோபக்காரர்கள், அயோக்கியர்கள், கெட்ட வார்த்தை பேசுபவர்களை பற்றியெல்லாம் ஒரு நாளும் புறம் பேசவே மாட்டார்கள். ஏன்னா அவங்கள பற்றி பேசவே பயம். அதில் எங்கே இருந்து அவங்கள பற்றி புறம் பேசுறது? ஆனால் யாரை பற்றி பேசுவாங்க அப்படின்னா நம்மளை போல நல்லவர்களை, மனச்சாட்சிக்கு புறம்பா நடக்காதவர்களை, இயல்புள்ளவர்களை, நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரர்களை, என்ன நடந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்காத வாய் பேச தெரியாம இருக்கிறவங்களை பற்றித்தான் புறம் பேசுவார்கள். அப்போதுதான் அவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என்று ஒரு நினைப்பு அவர்களுக்கு. ஒன்றை மட்டும் தெரிஞ்சிக்கோங்க, நீங்கள் இல்லாத இடத்துல உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசிவிட்டு நீங்கள் இருக்கும் இடத்தில் பொய்யாக புகழ்ந்து பேசும் உறவுகள் இருப்பதற்கு பதிலாக செத்து விடலாம். ஆனால் ஒன்றுங்க, நம்மளை பற்றி தப்பாத்தான் பேசுகிறாங்கன்னு தெரிந்ததற்கு பிறகும் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம் பாருங்க, அதை விட பெரிய தண்டனை அவர்களுக்கு கிடையவே கிடையாது. கழுவப்பட்ட பொருட்கள் வெள்ளையாகி விடுகின்றன, அவற்றை கழுவிய தண்ணீர்தான் கருத்து போகிறது. உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசுபவர்களின் நிலையும் அப்படித்தான். எனவே உன்னை பற்றி உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.